Hi friends, Mumbai Indians அணிக்கும் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து ரொம்ப த்ரில்லாக வந்து போட்டி வந்து போச்சு. கடைசி ஒரு ஓவரில் வந்து 15 ரன்கள் வந்து தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து Pollard அவுட் ஆன உடனே ரொம்பவே பரபரப்பாக இருந்துச்சு. இருந்தாலுமே அல்சாரி ஜோசப் வந்து கடைசி பால்ல சூப்பராக விளையாண்டு Mumbai Indians அணி வந்து 3 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணியானது புள்ளி பட்டியலில் வந்து 3வது இடத்துல வந்து இருக்காங்க. முதல் இடத்துல சிஎஸ்கே, ரெண்டாவது இடத்துல வந்து கொல்கத்தா, மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணி வந்து இருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா யுவி வந்து விளையாடலை. இந்த ஒரு வருத்தம் தான் Yuvraj ரசிகர்களுக்கு. ரோஹித்தும் இல்லை, யுவியும் இல்லை. இருந்தாலும் Pollard வந்து அணியை வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போயிருக்காரு. போட்டி முடிஞ்ச பிறகு Yuvraj வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருப்பாரு, பொலார்டுடைய அதிரடியை ரொம்பவே ரசிச்சிருப்பார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த போட்டி முடிஞ்ச பிறகு வந்து Yuvraj வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நம்ம வந்து அணியில் 11 பிளேயரில் வந்து விளையாடுறோம் விளையாடலை அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம அணி ஜெயிச்சுது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதுலேயும் வந்து தோற்க வேண்டிய ஒரு போட்டியை வந்து அதிரடியில் மிரட்டி ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அதுலேயும் வந்து பொலார்டுடைய மனநிலையை வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா Pollard வந்து சமீப காலமாகவே பல விமர்சனங்களை சந்திச்சுக்கிட்டு வந்தார். அடிக்க மாட்டாரு, சரியாக விளையாட மாட்டார் அப்படின்னு. அந்த விமர்சனத்துக்கு எல்லாத்துக்குமே Pollard வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ வந்து ஒரு ஃபார்ம் அவுட்லேருந்து திரும்ப கம்பேக் கொடுக்கறது அப்படிங்கிறது எந்த ஒரு விளையாட்டு வீரராக இருந்தாலுமே அது வந்து சூப்பரான ஒன்றா இருக்கும். எனக்கும் அதே மாதிரி வந்து Mumbai Indians அணி வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. முதல் போட்டியை தவிர மற்ற போட்டிகளில் வந்து அந்த வாய்ப்பை நான் வந்து தவற விட்டுட்டேன். ஸோ ஒரு அணியுடைய கேப்டனாக இருக்கட்டும், பயிற்சியாளராக இருக்கட்டும், டீம் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. அதனால் எனக்கு கொடுத்த வாய்ப்பை வந்து வீணடிச்சிட்டேன். இருந்தாலும் மறு வாய்ப்புக்காக நான் வந்து காத்திருக்கேன். இன்னொரு முறை வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு திரும்ப ஒரு கம்பேக் வந்து கொடுப்பேன் அப்படின்னு Yuvraj வந்து ரொம்ப உருக்கமாகவே வந்து பேசியிருப்பார். ரசிகர்களும் வந்து அதற்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மறுமுறை வந்து ரோஹித் கொடுக்குற வாய்ப்பை யுவி வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.